முன்னாடி இந்தியன் கிராசரி ஸ்டோர்னு ஒரு ஷார்ட் போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா அரிசி பேக்கெல்லாம் அரிசி பேக்கெல்லாம் நம்ம ஊரில் வந்து மூட்டை மூட்டையாக கிடைக்கும்ல, சிப்பமாக கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்காக தான் கிடைக்கும். இது வந்து நைன் கேஜி பேகு. இந்த பேக் பார்த்திங்கன்னா அதாவது ஒம்பது கிலோ தான் இருக்கும். இங்கே பவுண்டில் வந்து டுவெண்ட்டி பவுண்டுங்குவாங்க. இந்த டுவெண்ட்டி பவுண்ட் பார்த்திங்கன்னா சில டைம் முப்பத்தி நாலு டாலர், அதாவது ஒம்பது கிலோ தாங்க, முப்பத்தி நாலு டாலர், இருபத்தஞ்சி டாலர் இந்த மாதிரி தான் வந்து விலை. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கலிஃபோர்னியாலலாம் இருக்கும்போது எங்களுக்கு twenty dollar twenty pound twenty dollar தான் இருக்கும். இங்கே வந்து mostly twenty four dollar twenty five dollar அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது பொன்னி பாயில் ரைஸு இந்த விலை இருக்குது. சோனா மசூரி சில டைம் பார்த்திங்கன்னா இதை விட ஆர்கானிக்கெல்லாம் முப்பத்தி நாலு டாலரெல்லாம் வச்சுருக்காங்க. கலிஃபோர்னியாலேயே பார்த்திங்கன்னா பே ஏரியா சைடு ஒரு ப்ரைஸு எயிட்டீன் டாலருக்கெல்லாம் அங்கே இருக்குது. இதே லாஸ் ஏஞ்சல்ஸில் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பவுண்ட் டுவெண்ட்டி டாலருக்கு இருக்குது. ஆனால் டெக்ஸஸில் இன்க்ரீஸ் ஆன ப்ரைஸ்லேயே வச்சுருக்காங்க. இன்னமும் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்லேயே இருக்குது. மோஸ்ட்லி வந்து ப்ரைஸ் விலை எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் டாலர். இதே நம்ம டென் பவுண்டாக வாங்கினா இன்னும் அதிகமாக இருக்கும் விலை. யூஎஸ்லேயே இருந்தாலும் எல்லா இந்தியன் கிராசரியும் ஒரே ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணுறதில்ல. ஷாப்புக்கு ஷாப்புக்கு வந்து டிஃபர் ஆகிட்டு தான் இருக்குது ப்ரைஸு.